Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம எப்போ சொல்லுவாங்க, என்னைக்கு சொல்லுவாங்க, எப்போதான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஆவலோட கேட்டுக்கிட்டு இருந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கிற வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தேதியை தான். இத்தனை நாள் மௌனமாக இருந்த லைக்கா நிறுவனம் ஒரு வழியாக இன்னைக்கு ரிலீஸ் தேதி அறிவிச்சிருச்சு. அக்டோபர் 10ஆம் தேதி உலகெங்கும் உள்ள சினிமா திரைகளை வேட்டையாட வருகிறது வேட்டையன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அட்டகாசமாக ரசிகர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்வீட் போட்டு ஒரு அரை மணி நேரம் தான் ஆயிருக்கும், தெரிக்குது இணையதளம். எல்லா இடங்களிலும் வந்து அந்த வேட்டையன் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் வந்து ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ட்விட்டர் தளத்தில் பார்த்தீங்கன்னா இன்று காலையிலிருந்தே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், வேட்டையன் இது ரெண்டும் தான் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கு. இந்த வேட்டையன் திரைப்படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வரும் அப்படின்னு முதல் முதல்ல சொன்னது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அது எப்படின்னா, அவர் சில மாதங்களுக்கு முன்பு இமயமலைக்கு போயிருந்தாரு ஆன்மீக பயணமா. அப்போ போயிருந்தப்போ அங்க இருக்கிற சில அந்த ரிஷிகள் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, அடுத்து என்ன படம், இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கிற படம் எப்போ வெளியாகும் அப்படின்னு கேட்கும்போது வந்து அடுத்து Coolie படம், அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நான் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் போவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வந்து வேட்டையன் படம் வந்து அநேகமாக அக்டோபர் 10ஆம் தேதி திரைக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் வந்து ஸ்பான்டேனியஸா சொன்னது, இது யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி அப்படியெல்லாம் இல்லாம அநேகமா அந்த தேதியில திரைக்கு வரும் அப்படின்னு அங்க வந்து அவரு அந்த முனிவர்கள்கிட்ட அவர் சொல்றாரு. பாருங்க, அதுக்கப்புறமா வந்து இந்த படம் என்னைக்கு வரும் அப்படிங்கிறதே வந்து உறுதியற்ற ஒரு நிலை வந்துருச்சு. ஏன்னா அக்டோபர் 10ஆம் தேதி எந்த படமும் கன்ஃபார்மா இல்லைங்கிறதுனால நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்குவா படக்குழு வந்து அறிவிச்சிருந்தது. அதுலயும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் அன்னைக்கு வருதுன்னாக்கா நாங்க வராம விட்டுருப்போம். ஆனா அந்த தேதியில அந்த படம் வர்றதா தெரியல, அதனால நாங்க அதே தேதியில ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு கங்குவாவோட தயாரிப்பாளர் சொல்லியிருந்தார். ஆனா அந்த தேதியில படம் ரிலீஸ்ன்னு ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. அபிஷியலா வந்து லைக்கா நிறுவனம் மட்டும்தான் சொல்லாம இருந்தது. அதையும் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கங்குவா படம் தள்ளி கூட போயிருக்கலாம். அது அவங்க சொல்லாம விட்டதுதான் பெரிய தவறு. இப்போ வந்து அவங்க வேட்டையன் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் சொன்ன வார்த்தை அது பலிக்குது, அது ஒரு பக்கம். ஆனா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனலா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ப்ரொஃபஷனல்னா இப்ப ரஜினிகாந்த் வந்து அக்டோபர் 10ஆம் தேதின்னு சொல்லிட்டாரு இல்லையா, இதை வந்து தயாரிப்பு நிறுவனம் மனசுல வச்சுக்கிட்டு அதற்கடுத்த சில வாரங்களில் அல்லது சில நாட்களிலேயே இந்த படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி நிச்சயம் திரைக்கு வரும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருந்தாங்கன்னா வேறு படங்கள் அந்த தேதியில வந்திருக்காது. கங்குவாலாம் அந்த தேதியில வந்திருக்காது, தீபாவளி கூட தள்ளி போயிருக்கலாம். இப்போ இந்த வேட்டையனும் கங்குவாவும் கிளாஷ் ஆகுறதுனால என்ன பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னா, திரையரங்குகளுக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்கிறது பாதிக்கும்.
ஒரு இப்போ ரஜினிகாந்த் படம் உலகளவில் வந்து ஒரு 100 கோடிக்கு மேல ஓப்பனிங் வசூல் பண்ணக்கூடிய படம் ரஜினி படங்கிறது. அது வந்து கிட்டத்தட்ட கடந்த 3 படங்களாவே நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கோடி அல்லது 100 கோடிக்கும் அதிகமான வசூலை முதல் நாளில் பெறுகிற படங்களாக ரஜினிகாந்த் படங்கள் இருக்கின்றன. இப்ப வேட்டையன் வந்து முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த படத்துக்கும் மிகப்பெரிய ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே போல நட்சத்திர பட்டாளம் வந்து அந்த மாதிரி இருக்கு. கதை, அந்த படத்தினுடைய அந்த கதையை பத்திய ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து பெருசா இருக்கிறதுனால இந்த படம் தனியாக வெளியாகி இருந்தா நிச்சயமா வந்து 130 140 கோடி வரைக்கும் அந்த படம் முதல் நாளில் வசூலை குவிக்க வாய்ப்பு இருந்தது. தமிழ்நாட்டில் 40 கோடிக்கு மேல அந்த படத்துக்கு வசூல் வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா வேட்டையன் ரிலீஸ்ன்னா அது 1200 தியேட்டர்களும் நிச்சயமா அந்த படத்துக்கு தான் கொடுத்திருப்பாங்க. இப்ப கங்குவான்ற ஒரு படமும் ரிலீஸ் ஆகுது. கங்குவாவும் ஒரு பெரிய படம். ஏன்னா பெரிய பட்ஜெட்ல மிக நீண்ட காலம் வந்து ஒரு அந்த படத்தை வந்து உருவாக்கி இருக்காங்க. மிகப்பெரிய உழைப்பு அந்த படத்துக்கு போட்டிருக்காங்க. சூர்யா வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கிற படமாவும் கங்குவா இருக்கு. இப்போ இந்த இரண்டு பெரிய படங்களும் மோதுகிற போது திரைகள் வந்து சரி பாதியை பிரிச்சு கொடுக்க வேண்டியிருக்கும், அல்லது ஒரு 60-40ன்ற அளவுக்காக வந்து தியேட்டர்ஸ் வந்து தர வேண்டியிருக்கும். அப்போ அந்த தமிழ்நாட்டில் வசூலுங்கிறது பெருமளவு பாதிக்கப்படும். அதே போல உலகளாவிய வசூல் கூட வந்து இரண்டு படங்களுக்கும் வந்து சரிசமமாகவோ அல்லது கொஞ்சம் ஏற முன்ன பின்னையோ வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து அந்த முதல் நாள் வசூல் சாதனைங்கிறது பாதிக்கும். அது ஒண்ணுதான். மற்றபடி வந்து இரண்டு பெரிய படங்கள் அக்டோபர் 10ஆம் தேதியே வெளியாகுது அப்படின்னும் போது அது வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்தாகத்தான் இருக்கும். நிச்சயமா வந்து இரண்டு படங்களையும் ஒரு சினிமா ரசிகன் அப்படிங்கிறவன் பார்க்க தான் போறான். அதே போல ரஜினி ரசிகனாக இருந்தா கூட முதல்ல தலைவர் படம், அதுக்கப்புறமா வந்து இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏன்னா சினிமாவை விரும்புகிற, சினிமா பார்க்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருமே நல்ல படங்கள் அல்லது பெரிய படங்கள் வரும்போது அதை தவற விடுறதில்லை, கண்டிப்பா பார்ப்போம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்பெல்லாம் வந்து ரஜினி படமும் கமல் படமும் ஒன்னா வரும். அப்படி வரும்போது வந்து ஃபர்ஸ்ட் ரஜினி படம், ரெண்டாவது ஷோவும் ரஜினி படம், மூணாவது ஷோ கூட ரஜினி படம் தான். ஏன்னா அப்படி சொல்றானேன்னு பார்க்காதீங்க, நீங்க அந்த காலத்து அந்த ரசிகர்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. அடுத்தடுத்து 3 காட்சிகள் ரஜினி படம் பார்த்துட்டு ஒரு ஷோ வந்து கமல் படம் பார்த்துட்டு வர்ற ரஜினி ஃபேன்ஸ் வந்து எனக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய பழைய சம்பவங்கள் இருக்கு. அது போல ரஜினி ரசிகன் இப்ப இருக்கிற இந்த தலைமுறை ரசிகர்களும் வந்து அப்படித்தான். இது கடந்த முறை JAILER படம் ரிலீஸ் ஆகும்போது ஒருத்தர் வந்து காலையில 9 மணி ஷோக்கு வர்றாரு. 9 மணி ஷோ பார்த்துட்டு அடுத்து என்ன பிளான்னா அடுத்து திரும்ப 11 மணி ஷோ பார்ப்போம் அப்படின்னாரு. அதுதான் ரஜினி ரசிகனோட இயல்பு. அதனால அந்த மாதிரி திரும்ப திரும்ப இந்த படத்தை பார்க்க நினைப்பவர்கள் இந்த படம் பார்த்துட்டுனாலும் ஒரு ஷோ வந்து கங்குவா பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் இரண்டு பெரிய படங்கள் மோதுவது ஒரே ஒரு பாதிப்பு தான். தியேட்டர்கள் அதிகமா இல்லாதனால வந்து திரைகளை பிரித்து கொடுப்பதில் உள்ள ஒரு சிக்கலை தவிர, அதே போல முதல் நாள் வசூலில் ஒரு சின்ன பாதிப்பு அப்படிங்கிறத தவிர வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இரண்டு பெரிய படங்கள் மோதுகின்றன. அதில் வேட்டையன் உலகளவில் 7000 திரையரங்குகளில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து சரியா செய்வாங்களா அப்படின்னு பார்க்கணும். அந்த லைக்கா நிறுவனம் மேல இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு அதுதான். சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஒரு தேதி சொல்லுவாங்க, அந்த தேதியில கரெக்டான டைம்ல ஷார்ப்பா வரமாட்டாங்க அப்படிங்கறத அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு. தயவு செய்து இந்த வேட்டையன் படத்தில் அந்த போக்கை மாற்றுங்கள். 7000 திரையரங்குகள் அப்படின்னா 7000 திரையரங்குகளும் கண்டிப்பா படத்தை ரிலீஸ் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வசூலை இந்த படம் பெறும். அப்போதான் இது வந்து ஒரு அந்த ட்ரெண்ட் செட்டர் படமா வந்து அமையும். ஏன்னா Tamil cinema வில இந்த 1000 கோடி 1000 கோடின்னு சொல்லிட்டு பாவம் நிறைய ஆட்கள் புலம்பிக்கிட்டே இருக்காங்க, 1000 கோடி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ரஜினி படம் அந்த 1000 கோடி தொற்றுச்சு 2.0. ஆனா வந்து அந்த சரியா வந்து 1000 கோடிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கொஞ்சம் ஷார்டேஜ். ஆனா இந்த படம் அந்த குறையை போக்கும் அப்படிங்கிறது பல பேருடைய கணிப்பு. திரைத்துறையில் இருக்கிற திரை வர்த்தகத்தில் இருக்கிற பலரும் சொல்றது என்னன்னா, இந்த படத்துக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு படம் 1000 கோடியை தொடணும் ஒரு ரீஜனல் படம் அப்படின்னா அதுக்கு வட இந்தியாவில் பெரிய அளவுக்கு வந்து அந்த படம் போகணும். அது ரொம்ப முக்கியம். தென்னிந்தியாவில் இந்த 5 மாநிலங்களில் நல்லா போகுது. அதே நேரம் வட இந்தியாவில ஒரு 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 30% நல்லா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் நிச்சயமா வந்து 1000 கோடிங்கிற இலக்கை ரொம்ப சுலபத்துல தாண்டிடும். KGF 2, அதே போல பாகுபலி 2, RRR இந்த படங்கள் எல்லாம் 1000 கோடியை தாண்டியதற்கு முக்கியமான காரணம் இந்த 3 படங்களுமே வட இந்தியாவில் ஒரு நேரடி இந்தி படத்தை விட மிகப்பெரிய அளவுக்கு அங்க வந்து அந்த படங்கள் போச்சு. அதனாலதான் ரொம்ப சுலபத்துல அந்த இலக்கை வந்து அடைஞ்சாங்க. இந்த JAILER படம் வந்து நிச்சயமா அந்த இலக்கை வந்து அடைஞ்சிருக்கும். ஏன்னா அங்க நீங்க இந்திய அளவில் இருக்கிற திரையரங்க உரிமையாளர்களே வந்து அதை சொன்னாங்க. இதை வந்து நார்த் இந்தியாவில மட்டும் இங்க எப்படி சவுத்துல ரிலீஸ் பண்ணாங்களோ அதுக்கு ஈக்குவலா நார்த்லயும் பண்ணியிருந்தா இந்த படம் நிச்சயமா வந்து 1000 கோடியை தாண்டி இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா நார்த்ல அந்த படத்தை அந்த அளவுக்கு வந்து ரிலீஸ் பண்ண முடியல. காரணம் வந்து அங்க இருக்கிற டேர்ம்ஸ், அது போல இந்த மல்டிபிளெக்ஸ் அரங்குகளுக்கு வந்து தனி டேர்ம்ஸ் இருக்கு, அதை ஒத்து வராதனால அங்க அதை ரிலீஸ் பண்ணல. இந்த முறை அப்படி எதுவும் நேராமல் பக்காவா வந்து ரிலீஸ் பண்ணோம். ஏன்னா தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் இந்த மொழிகளில் நேரடியாக படம் வந்து வெளியாகுது. அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமான திரையரங்குகளில் இந்த படத்தை வெளியிடணும். உலகளாவில் அவங்க எந்த திட்டம் போட்டிருக்காங்களோ, எத்தனை திரையரங்குகள் அறிவிச்சிருக்காங்களோ அந்த அரங்குகளில் நிச்சயமா அந்த படத்தை வெளியிட்டாங்கன்னா இந்த இலக்கை அடைவது மிக சுலபம் அப்படிங்கிறதுக்கு தான் இதை சொல்ற. எனிஹவ், வேட்டையன் அக்டோபர் 10ஆம் தேதி. ரஜினி ரசிகர்களுக்கு தீபாவளிங்கிறது 31ஆம் தேதி கிடையாது, அக்டோபர் 10ஆம் தேதி தான். என்னைக்கு ரஜினி படம் வருதோ அன்னைக்கு தீபாவளி. அதனால போடுறா வெடிய அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அவங்களோட நாமும் அந்த செலிப்ரேஷன்ல கலந்துப்போம். நன்றி, வணக்கம்.